ஓம் நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மே மாத பலன்கள் பார்க்க போகிறோம். மே மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மே மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். மேச ராசியில் சுக்கிரனும் புதனும் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரு சுப கிரகம் மேச ராசியில் இருக்கிறாங்க. இரண்டாம் இடத்துல, அதாவது காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல ரிஷப வீட்டில் குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்கிறாங்க. கேது பகவான் கன்னி வீட்டில் இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல கும்பம் வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவானும் ராகு மீன வீட்டில் இருக்காங்க. இதில் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, மே மாதம் ஒன்றாம் தேதி மேச வீட்டில் இருக்கிற குரு ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். அதான் குரு பெயர்ச்சி. வருடத்திற்கு ஒரு முறை நடக்கிற பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை ஐந்தே கால் மணிக்கு மேச வீட்டிலிருந்து ரிஷப வீட்டுக்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி, அதாவது மே மாதம் ஏழாம் தேதி மீன வீட்டில் இருக்க புத பகவான் மேச வீட்டுக்கு வந்துடுவார். நான் மேச வீட்டுக்கு வந்ததாக போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பதினான்காம் தேதி மேச வீட்டில் இருக்க சூரியன் ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். பதினாலாம் தேதி இந்த மாதம் மேச வீட்டிலேருந்து சூரியனும் ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். ஆனால் நான் ரிஷப வீட்டில் தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே, எதிர்பார்ப்பு, சிந்தனை எல்லாமே வரக்கூடியதை நோக்கியே இருக்கணும், எதிர்காலத்தை நோக்கியே இருக்கணும். அதனால் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பத்தொன்பதாம் தேதி மேச வீட்டுக்கு வந்துடுவார். மீன வீட்டிலேருந்து மேச வீட்டுக்கு வந்துடுவார். இது இந்த மாதத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே ஒன்றாம் தேதி நான் சொன்ன மாதிரி குரு பெயர்ச்சி. உங்கள் எல்லாருக்கும் பன்னெண்டு ராசியில் பிறந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வாழ்த்துக்கள். நான் வணங்கும் அந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையர் அனைவரையும் வணங்கி வேண்டி உங்களுக்கு என்னுடைய குரு பெயர்ச்சி வாழ்த்துக்களை என் குடும்பத்தில் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மே மாதம் ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினம்.
நாடு முழுவதும் இருக்கின்ற தொழிலாளர்களுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனல் சார்பாக அன்பான பிரகாசமான வாழ்க்கை அமைய தொழிலாளர் தின வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் முத முத நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய நேயர்கள் நிகழ்ச்சியை பார்த்துட்டு வாழ்த்து சொல்கிறீங்க. ஒரு சிலர் கூட உங்கள் ஜாதகத்தை என் செல் நம்பருக்கு அனுப்பி ஃபோன் நம்பரை கேட்டு வாங்கி அனுப்புகிறீங்க. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய நாள் முதல், இந்த நேரம் முதல் உங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அத்தனை தரப்பு மக்களுக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாய. நாம் இப்போ மீன ராசியை பார்ப்போம். மீன ராசி அப்படின்னா நீர் ராசின்னு சொல்றது, கடல் ராசின்னு சொல்றது. உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, ஓய்வு இல்லாமல் உழைக்கிறது யாருன்னா மீன ராசி தான். ஏன்னா கடல் ராசி. கடல் என்னைக்காவது அலைகள் ஓயுமா? ஓயவே ஓயாது. நீர் வரும் போகும், வரும் போகும், வந்து வந்து போயிட்டே இருக்கும். ஓய்வு என்பது கிடையாது. அப்படிதான் உழைச்சிக்கிட்டு இருந்தீங்க. கடை கடைசியாக ஒரு நாலஞ்சு வருஷமா, கடந்த நாலஞ்சு வருஷமா உங்களுக்கு பணம் வந்துச்சானா வந்துச்சு. அது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஜாதகம் பார்த்து நிறைய பேருக்கு பலன் சொல்லியிருக்கேன். சரி, இப்போ ஏழரை சனி நடக்குது. அது முப்பது வயசு கீழே இருக்கவங்களுக்கு தான். அதுக்கும் நிறைய நான் அந்த சனி பயிற்சி வீடியோவில் விளக்கம் கொடுத்துருக்கேன். ஏழரை சனி நடந்தாலும் அந்த ஏழரை சனி உங்களை பெருசாக பாதிக்காதுங்கிறதையும் சொல்லியிருக்கேன். சரி, இந்த மாதம் என்ன சார் பலன் அப்படின்னா, உங்களுக்கு ராசிநாதன் ராசியிலேயே யார் இருக்கா? பாக்கியாதிபதி செவ்வாயும் ஐந்தாம் வீட்டு அதிபதி சந்திரனும் எங்க இருக்காங்க? ராசியிலே இருக்காங்க. அஞ்சாம் வீட்டு கிரகம்னா பூர்வ புண்ணியம், ஒன்பதுன்னா பாக்கியம். அப்ப அஞ்சு ஒன்பது யாரு? செவ்வாயும் சந்திரனும் ராசியிலே இருக்காங்க. அந்த வீடு யாருடைய வீடு? குருவோட வீடு. குரு இவங்க ரெண்டு பேருக்கு யாரு? Best friend, close friend. அவரு போய் யாரோட சேர்ந்திருக்காரு? சூரியனோட சேர்ந்திருக்காரு. அந்த ரெண்டு பேரும் உங்க ரெண்டு பேருக்கு யாரு? ஃப்ரெண்டு. ஆக இந்த மாசம் நல்லா இருக்கு. என்ன கவலைப்படுறீங்க சார்? குரு போய் மூணுல மறைஞ்சிட்டாரே, மறையக்கூடாதுதான். ஆனா ஆறாம் வீட்டு கிரகம் சூரியன் மறைஞ்சது மிகப்பெரிய யோகம். ஆறுக்குடைய சூரியன் மூணாம் இடத்துல போய் மறையும் போது எதிரி இல்லை, கடன் இல்லை, நோய் இல்லை, வழக்குல கேஸ் இல்லை, சால்வ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஆறாம் இடம் என்பது மீன ராசிக்கோ மீன லக்னத்துக்கோ சுப கிரகம் அல்ல. அவர் போய் மறைகிறது நல்லது. சரி சார், ஏன் ராசிநாதனோட மறையலாமான்னா மறையக்கூடாது. அப்ப வெளியூர்ல போய் வேலை பார்க்கறவங்களுக்கு யோகம். ஏன்னா ஏற்கனவே ராகு ராசியில இருக்கு, பன்னெண்டுல சனி. அப்ப குடும்பத்தை விட்டு ராகுனாலும் சரி சனினாலும் அந்நிய தேசம், வெளியூரு, வெளி மாநிலம், வெளி மாவட்டம். அப்ப ஒரு ஊர்ல இருந்துக்கிட்டு இன்னொரு ஊருக்கு போய் வேலை பார்த்துட்டு வர்றவங்க, இல்லை வார வாரம் போய் குடும்பத்தை பார்த்துட்டு வர்றவங்க, மாசம் மாசம் போய் குடும்பத்தை பார்க்குறவங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போறவங்களுக்கெல்லாம் இந்த ஏழரை சனியும் ஒன்றும் பண்ணாது, இந்த குரு பயிற்சி ஒன்றும் பண்ணாது. ஏன்? பிரிந்து இருந்து வாழக்கூடியது, பிரிந்திருந்து சம்பாதிக்கக்கூடியதுன்னு அர்த்தம். அதே மாதிரி பள்ளி மாணவர்கள் கவனமா, ஏன்னா ஏழரை சனியில் என்ன பண்ணுவீங்க? படிச்சிருவீங்க, படிச்சதை மறந்துடுவீங்க, விஷயம் அவ்வளோதான். ஏன்னா அது புதன் தான் முக்கியமான கிரகம். ஆனால் உங்க ஜாதகத்துக்குள்ள அஞ்சு கூடிய சந்திரன் ராசியில இருக்கிறதுனால நல்லா இருக்கும். செவ்வாய் ராசிக்குள்ள வரும்போது கட்டிடம் சம்பந்தமா படிக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். செவ்வாய் ராசிக்குள்ள வரும்போது டாக்டருக்கு படிக்கிறவங்க நல்லா இருக்கும். செவ்வாய் ராசியில வரும்போது அரசியல்வாதிகளுக்கு இந்த ஆண்டு சூப்பர், அரசியல் நல்லா இருக்கும். சொத்து சேர்க்கை உண்டு. ஆல்ரெடி எப்பவுமே மீன ராசிக்காரங்க சொந்த வீட்டில் இருப்பாங்க பொதுவாக, அல்லது சொந்த நிலம் இருக்கும், கார் இருக்கும், ஒரு கார் எல்லாமே ஒரு ரெண்டு ரெண்டு வாங்குவாங்க. வீடு கட்டினா ரெண்டு வீடு கட்டுவாங்க, நிலம் வாங்கினா ரெண்டு நிலம் வாங்குவாங்க, கார் வாங்கினா ரெண்டு கார் வாங்குவாங்க, படித்தா ரெண்டு டிகிரி படிப்பாங்க, குழந்தை பிறந்தா ரெண்டு குழந்தை பிறக்கும். ஏன் ஒரு சிலருக்கு ரெட்டை குழந்தையே பிறக்கும். இதெல்லாம் ரைட்டு. யோகம் இருக்கா? இருக்கு. இந்த மாதம் சிறப்பா? சிறப்பு. அப்போ மைனஸ் என்ன சார்? இருக்கு. என்ன? ஏழாம் அதிபதி பாதகாதிபதி, அஷ்டமாதிபதி சுக்கிரன். ஏழாம் அதிபதி பாதகாதிபதி புதன், அஷ்டமாதிபதி சுக்கிரன், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாக்குஸ்தானத்துல இருக்காங்க. இதுதான் மைனஸ். வாக்குஸ்தானத்துல யார் இருக்கா? பேசுற இடத்துல யார் இருக்கா? சண்டை போடுற இடத்துல யார் இருக்கா? கண்ணு இருக்கிற இடத்துல யார் இருக்கா? பேசுற இடம் கண்ணு காது முகம் எல்லாம் ரெண்டாம் இடம். யார் இருக்கா? பாதகாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் இருக்கு. இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? பேச்சை அளவா பேசணும், எச்சரிக்கையா பேசணும், கவனமா பேசணும், அளந்து பேசணும். நீங்க எப்படி பேசுவீங்க? சுக்கிரன் புதன் அப்படின்னா வாழைப்பழத்துல ஊசியை தர மாதிரி பேசிவிடுவீங்க, சண்டை வந்துடும். அப்போ குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, இல்லை ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம் கம்பெனிகளில், இல்லை ஒரு அலுவலகங்களில் வேலை பார்க்குறோம்னா யதார்த்தமாக பேசணும், அதோட பேச்சை குறைச்சிக்கணும். நீங்கள் அவங்களுக்கு என்ன தெரிய போகுது, நைஸாக பேசுவோம், லேசாக கிண்டலாக பேசுவோம், குதர்க்கமாக பேசுவோம்னா அதுதான் பெரிய பிரச்சனையாக வந்து முடியும். ஏன்னா ராசியிலே செவ்வாய் வேற இருக்கு. பேசுனது நீங்கள் தான், நான் ஒத்துக்க மாட்டீங்க. செவ்வாய் என்ன பண்ணிடும்? கோபத்தை தூண்டி விட்டு எல்லா பிரச்சனையும் வந்துடும். அல்லது மெயினாக ராகு கேது லக்ன ராசிக்கு ஏழுல இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுக்கலன்னா மிகப்பெரிய ஒரு விளைவுகளை சந்திக்கிற மாதிரி வரும். ஆக மீனராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்கள் நிறையா இருந்தாலும் ஒரு மைனஸை ஏன் சொல்றேன்னா, என்னுடைய கஸ்டமர் நீங்க தான் அதிகமாக இருக்கீங்க. இந்த மாதம் ஃபுல்லாக நான் அதிகமாக ஜாதகம் பார்த்தது மீனராசி தான். ஆக இந்த மாதம் சிறப்பு யோகங்கள் நிறையா இருக்கு. சூரியன் மறையும் போது நான் சொன்ன மாதிரி வெளிநாட்டு யோகம் இருக்கு. குரு மறைஞ்சாலும் நீங்க போய் வெளியில வேலை பார்க்குறீங்கன்னு அர்த்தம். ஆக உள்ளூரில் இருப்பதை விட வெளியில போய் வேலை பார்க்கறது நல்லது. எல்லா வகையிலும் சிறப்பு. கண்ணு பல்ல கவனமா இருக்கணும். சுக்கிரன்னா கண்ணுக்கு வருவார், புதன்னா பொடி நரம்பு. அப்ப கண்ணுலையோ பல்லுலையோ மருத்துவ செலவு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி மூணாம் பார்வையா பார்க்கிறாரு. சனினா பல்லு கண்ணுக்கு, சுக்கிரன்னா கண்ணு, புதன்னா காது. அப்ப கண்ணுலையோ காது கழுத்து பகுதியிலையோ பல்லுலையோ மருத்துவ செலவு வர வாய்ப்பு உண்டு. யாருக்கு? எல்லாருக்கும் இல்லை. தசை புத்தி சரியில்லாதவங்களுக்கு. அல்லது யாருக்கு வரும்? புதன்னா மனைவி, உங்க மனைவிக்கு வரும். சுக்கிரனையும் சனி பார்க்குது. அப்ப களத்திரக்காரன் கணவனா இருந்தா மனைவிக்கோ, மனைவியா இருந்தா கணவனுக்கோ, அதை இப்படி சொல்லணும். ஆனா எல்லாத்தையும் ஜெயிக்கணும்னா உங்களுக்கு ஒரே கடவுள், எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்திலேயே ஒரே கடவுள் முருகன் தான். அந்த முருகன் உங்க ராசியிலே இருக்கார். அப்ப நீங்களே கடல் ராசி, கடல் ராசியிலேயே வந்து முருகன் செவ்வாய் இருக்காரு, முருகன் இருக்காரு. அது என்ன வீடு? மீன வீடு. மீன வீடு குரு வீடு. அப்ப வியாழக்கிழமை தோறும் கடல் ஓரத்தில் இருக்கிற முருகன் வழிபாடு பண்ணா மே மாதம் மட்டுமல்ல அத்தனை மாதமும் வெற்றி. நீங்க வழிபட வேண்டியது முருகன் வழிபாடு செய்யுங்க. நீங்க மீனராசிக்காரங்க இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்காம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. ஏற்கனவே சந்திரன் ராசியில செவ்வாயோட இருக்கிறதுனால எச்சரிக்கையா இருங்க, கவனமா இருங்க. ஓம் நமச்சிவாயா.